கூப்பிட்டு அவங்க
இங்கே அது என்ன மாதிரி இருக்குன்னு கொண்ட பார்க்கலாம். ஏய்,
சாக்கோ.
இது வாங்க தான் போனீங்களா? ம்
நான் thank you ஆனால் சொன்னோம்.
ம்
Thank you ஆனால் சொன்னோம்.
நல்லா அப்படியே சாப்பிட்டு பழகிட்டிய, வேற ஒன்றும் இல்லை. ஹாய், வாங்க மக்களே, எல்லோரும் இன்னைக்கு பிரியாணி சாப்பிட்லாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி நான்வெஜ்ஜு பிரியாணி எதுவும் நினச்சிடாதீங்க, வெஜ்ஜு பிரியாணி. வாங்க சாப்பிடலாம். ஏதோ ஏதோ கசக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது, ஏன்னு தெரியல, என்ன விஷயம்னு தெரியல, என்ன காரணமாக இருக்கும்? ஏதோ ஒன்றும் மிஸ் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல, கசக்கிற மாதிரி இருக்கு.
அப்படியே போட்டாங்கன்னா ரொம்ப காரம் பிடிச்சிருக்கும். ஆ, என்னடா கருக வாசம் அடிக்குது. மூக்குல முடி ஏறுது.
நானே தெரியலம்மா.
என்ன? ஆ?
வலிக்குது, நான் எதுவுமே பண்ணலை, தானாக வலிக்குது. இந்த ரெண்டு சைடு, இந்த சைடு தான் ரொம்ப வலிக்குது. இந்த சைடு கூட வலி இல்லை, தொட்டாதான் வலிக்குது. இது தொடக்கூட இல்லை, அப்பவும் வலிக்குது.
இல்லை, நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு என்ன வித்தியாசமாக இருக்கு. சரி விடு, நாளைக்கு என்ன பண்ணுற? ஹாஸ்பிட்டலுக்கு தான் போய் எக்ஸாம் முடியட்டும், ஹாஸ்பிட்டலுக்கு தான் போய் பார்க்கணும், வேறு வழி இல்லை.
ஐயோ, பால் குடிக்கூட இருக்கு.
போய்
உனக்கு பாருமா தொங்குது அப்படியே அப்படியே தொங்கு உனக்கு, அப்படியே குண்டு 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 குண்டா இருக்கு.
என்ன? ஆ, ஆளும் மண்டையும் பாரு. அவள் எங்கே?
பிரியாணி.
ம், அவ கூப்பிட்ற போ.
ஏ போ ஏ போ ஏ போ ஏ போ ஏ வா ஏ வா ஏ வா ஏ வா.
கொஞ்சம் ஊற்றிடலாம். கொஞ்சம் புளிச்ச தயிராக இருக்குமோ? சரியா இருக்கும்.
எனக்கே கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது ஸ்மெல்லு. சாப்பாடு காலி ஆகுமா டிச்சுக்கு போகுமான்னு தெரியலை. எனக்கு பிடிக்கவில்லை. பார்க்கலாம் எப்படி என்ன லட்சணத்தில் வருது என்று பார்க்கலாம். அரிசி ஊறிவிட்டது, அடித்து கொள்ளலாம். ஹாய், என்னப்பா கமெண்ட்டே வரக்கானா? கமெண்ட்டு போடலையா? இல்லை நான் எதுவும் அனுக்குன்னு பண்ணி வச்சுட்டேனா? வரலையா இன்னும் தெரியலையே.
ஓய், எட்டு மணி ஆகிறதுக்குள்ள சாப்பாடு செஞ்சு முடிச்சிடணும்.
ஆ
எட்டு மணி ஆகிறதுக்குள்ள சாப்பாடு செஞ்சு முடிச்சிரு.
ஏன் ஏன் என்ன அவசரம் அதுக்குள்ள?
காலையில் எழுந்திரிச்சு ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிக்கலாம்.
காலையில்? ஏய் நீ என்ன ஏதோ மாட்டி விட்டு போனை தள்ளி விட்டுற தண்ணிக்குள்ளே இருந்தா என்னது புரியல.
காலையில் எழுந்திரிச்சு ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிக்கலாம். காலையில் ஒரு தடவை டக்குன்னு எழுந்திரிச்சு ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிக்கலாம். எனக்கு தண்ணி வேணும்.
இப்போ நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு தெரியல.
ஆ காலையில் எந்திரிச்சு கிளம்பிட்டு டக்குன்னு கிளம்பிட்டு ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னேன்.
சரி சரி சரி. இப்போ என்ன? இப்போ எட்டு மணிக்குள்ளே வந்துட்டு ஏன்
சாப்பாடை செஞ்சு முடிக்கணும், அப்போ தான் டக்குன்னு எந்திரிக்க முடியும்.
இப்பெல்லாம் எந்திரிக்க முடியாதா?
ஒம்பது மணிக்கு தூங்குவான், எட்டு மணிக்கு தான் எந்திரிக்கிறான்.
ஆ அப்படின்னு யார் சொன்னா? நல்லா பப்பரவான்னு இப்படியே கதவை திறந்து போட்டுருங்க, கொசு எல்லாம் உள்ளே போறட்டும்.
நீ தாம்மா அப்பா படுக்கிற பிளேஸில் படுத்துட்டு இருந்தியா? நான் அப்படி தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தேன், யாராவது யாராதுன்ட்டு.
ஏன்? ஆ
அதுக்கப்புறம் என்னடா கொலுசெல்லாம் கொலுசெல்லாம் அங்கே இருக்குது, கொலுசெல்லாம் காலில் போட்டிருக்குது
ஆ ஏதோ ஏதோ பிசாசு இது வந்து படுத்துருச்சு போல இருக்கு.
அப்படி நினச்சி இப்படி வந்துச்சு பார்த்தா இப்படி நீ படுத்திருந்த.
ஆ ம்
அப்புறம் அந்த சைடு பார்த்தா அண்ணன் பக்கத்தில் அப்பா படுத்திருந்தாரு.
ஆ ஐயய்ய.
மாறிட்டீங்களோ? அப்பா அந்த சைடு வந்து படுப்பாருன்னு சொல்லிட்டு தான் அந்த சைடு வந்து படு அந்த சைடு வந்து படுத்தேன்.
ஆ காரமே இல்லை. ஐயோ, காரம் இல்லாத மாதிரி இருந்துச்சு, இல்லை சுள்ளுன்னு பிடிக்குது காரம். ஐயோ, இது சாப்பிட முடியுமா? ம் சும்மா. கௌதம் கௌதம் ஹலோ ஹலோ ப்ளீஸா. மோகன்குமார் இவர் ஃப்ரம் புதுக்கோட்டை மாவட்டம் ராலிமலை. ஹாய் மோகன்குமாரா, சாரி மனோஜ்குமார் பீட்டா ஈஸ்வர ஹாய் ஹாய்.
இன்னும் இதில் அள்ளி போடுறேன், இதில் அள்ளி போடுற, இதில் கரண்டியில் அள்ளி போடுற.
ம் பார்க்கலாம், அப்படியாவது நல்லா இருக்குதான்னு பார்க்கலாம். இன்னைக்கு சாப்பாடு என்ன ரேஞ்சில் வருதுன்னு பார்க்கலாம். ஏன்
குழம்பு வைக்கிறியா இல்லை சாப்பாடு அந்த மாதிரி வைக்கிறியாம்மா?
ம்
குழம்பா இல்லை சாப்பாடா?
இப்போ என்ன வைக்கலாம் அதை சொல்லு எனக்கு.
சாப்பாடே டைரெக்டாக வச்சிடலாம். அப்படியே அன்னைக்கு சிக்கன் பிரியாணி செஞ்சே இருந்தால் தயிர்.
ம் ம் தயிரே இல்லைம்மா. தாயி தயிரெல்லாம் வேணாம். இல்லைன்னா உங்கள் டேடியை வந்துட்டு ஃபோனை பண்ணி வாங்கிட்டு வர சொல்லுமா.
ஆ
இங்கே இல்லை,
இங்கே இங்கே தான் இருக்குமே.
எங்கே
இல்லை அக்கா அண்ணாச்சி கடையில்.
தெரியல, என்னாச்சும் வேலை இருக்குமான்னு தெரியல.
ஆ இருக்குதுமா, வாங்கிட்டு வந்தாங்கம்மா.
வேலையெல்லாம் முடிஞ்சதா சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் எப்படி இருக்கீங்க? நலமா? நல்லா இருக்கோம் சகோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாட்ஸ்அப் நம்பர் ப்ளீஸ். அப்படியா மனோஜ்குமார், ஓகே சொல்லுங்கள். வாட்ஸ்அப் என்கிட்ட ஃபோனே இல்லை, ஃபோன் நம்பரே இல்லை. அப்புறம் என்ன ஒர்க்கு? நான் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப் தான்ப்பா.
அப்பாடா, இந்த சைடு வலி இருந்தது கொஞ்சம் நின்றுக்குது.
இப்போ தான் வந்துட்டு சாப்பாட்டு வேலை ஆரம்பிச்சிருக்கேன். இனிமேல் தான் வந்துட்டு முடிக்கணும். ம்
இப்போதான் கொஞ்சம் இந்த வலி சரியாக இருக்கு. காலையில் வலிச்சிச்சு, இது சரியா இருக்கு. அந்த கா நைட்டு சாப்பிட்டு முடி சாப்பிட்டு முடிச்சோடனே கால் வலிக்குது.
ம்
சாப்பிடாததுக்கு முன்னாடியும் கால் வலிக்குது.
ம்
அப்புறம் எழுதுறதுக்கு ஃபோனை பார்த்துட்டு அப்படியே சம்மணங்காலையும் அவ்வளோ நேரம் மட்டும் ரெண்டு மணி நே ரெண்டு மணி நேரமாக போட்டுகிட்டே உட்காந்துருக்குறோம். ஐயோ, அதுலேயே கால் வலி கால் வலிக்கிறது சரியாயிருச்சு.
ஏ ஏம்மா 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 கதவு எதுக்கு இப்படி திறந்து போட்டிருக்கிறோமா?
ஒரு பாட்டி தண்ணி கேட்டாங்க.
சூப்பர். எப்படி இதுல கொண்டு போடி, இதுல கொண்டு போ.
போ, நான் இதுதான் கொண்டு போவேன்.
அடே இங்க பாரு. ஏய் செம்புல கொண்டு போய் இங்க பாரு. பாரு வாய வச்சு குச்சியை எடு சொல்றேன் எனக்கு. இது என்ன பழக்கம்?
ஆ
அந்த அதுல மூந்துட்டு போகுது. என்ன அந்த பிள்ளை இப்படி சொல் பேச்சே கேட்க மாட்டேங்குது ஏன்? நல்லா தானே இருந்துச்சு, திடீர்னு இப்படி மாறிடுச்சு.
ஏய் ஏய் எருமாடு,
போயிட்டாளா?
எதுல கொண்டு போற?
நீ கொண்டு போ செம்புல தீபியா. டம்ளரில் கொண்டு போகிறாள் ஒரு சாமர்த்தியம். நான் பிறகு வருகிறேன், மீண்டும் நாளை சந்திப்போம். ஓகே ஓகே சகோ. பாப்பா நேம் ப்ளீஸ். பாப்பா நேம் தீபிகா அன்னபூரணி. ஐயோ கொஞ்சம் உப்பு கச்சி போச்சு.
ஒரு பாட்டி கூப்பிடுறாங்க. வா, ஒரு பாட்டி கூப்பிடுறாங்க. சித்திரக்கோட பாட்டி கூப்பிடுறாங்க.
ஏன் குடிச்சாங்களா இல்லையா தண்ணி? நீ செம்புல கொண்டு போனது ஏன்?
ம், அதே போதுன்ட்டாங்க. அதே மிச்சம் வந்துச்சு. நல்லது, டம்ளர்ல கொண்டு போனது. அம்மா, இவ என்னம்மா கதவை திறந்து திறந்து போட்டு போறா? நீ
இவ என்ன பண்ணாலும் தெரியல. இப்போ ஏன் அவங்க என்னை கூப்பிட்றாங்க? இவ என்ன பண்ணி வச்சுட்டு வந்தா? இவளோட எனக்கு பெரிய ரோதனையாக இருக்கு.
போச்சு, அன்னப்பூர்ணி வேலை வந்துருச்சு.
ஏன்
அந்த ஊருக்கு குச்சி எல்லாம் ஒன்றா அள்ளி வைக்கி அப்படின்னு வேலை வந்துருச்சு அன்னபூர்ணிக்கு. நினச்சேன் ஏதாச்சும் ரொம்ப குதிக்கிறக்கு நூறு வருஷம் போயிட்டு வந்து ஐயோ குதிக்கிறான் எப்படி மாறும் உழுகு.
ஏன் மோடி ஃபஸ்ட்டே போட்டிருக்கணுமோ? இவங்க பே இவங்க பேச்சை கேட்டு நான் அங்கிட்டு போக போனதுக்கு எனக்கு இங்கே சூடாயிருச்சு கையெல்லாம். ஐயோம்மா.
கரெக்டாக தானே போட்டிருக்கேன், கரெக்டாக தானே போட்டிருக்கேன்.
ஆ தூத்துக்குடி சேவியர் நண்பன் தூத்துக்குடி சேவியர். அப்படியா?
சவுண்டை கம்மி பண்ணேம்மா. சி அடுப்பை கொஞ்சம் கம்மி பண்ணேம்மா. அதுக்கு நேராக தான் வச்சிருக்கேன். அப்புறம் என்னம்மா?
இதுக்கு முதல் எது எக்கெடுக்கிட்டு போனாலும் இதுக்கு முதல்ல வந்துட்டு இது என்ன தள்ளி எங்கடி லைட்டு காணோம்? அச்சோ என்ன இது? இது என்னது தீபியா? இது யாரு பண்ண வேலை? ம் இது யார் பண்ண வேலைன்னு கேட்குறேன். இது என்ன பழக்கம்?
ஒரு கடிச்சா ருசியாக இருந்துச்சு.
ஏ போங்கிட்டு என்னத்துல ருசியாக இருந்ததில்ல என்ன பழக்கம்னு கேட்குறேன். இதே பழக்கம் எங்கே போனாலும் வரும். உள்ளே லட்சணத்தையும் பாருங்க. ஓகே பாய் உறவுகளே, மீண்டும் நாளை சந்திப்போம். பாய்.